அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, அதாவது இந்த ஜூன் மாதமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் எல்லாம் கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஐயப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த ஐயப்பனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் இருந்து என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல்வேறு முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது நடைபெற்றது. மேலும் இந்த முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியால் இந்த ஜூன் மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுசாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மேஷத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ரிஷப ராசியில் பெயர்ச்சியாக போகிறாரு. ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. மேலும் புதன் பகவான் 22ஆம் தேதி கடக ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. மேலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூன் 7ஆம் தேதி ஏகாதசி, 8 மற்றும் 23ஆம் தேதிகளில் பிரதோஷம் வருது, 25ஆம் தேதி அமாவாசை வருது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மிதுன ராசிக்காரங்க முன் நின்று உதவக்கூடிய, சாதனை படைக்கக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க தான். பஞ்சாயத்து பேசுவது, நல்ல தீர்ப்புகள் சொல்வதில் வல்லவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க கூட ஒருவர் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் தலை சிறந்த யோகம் வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்களாக, கலைத்துறையில் சேர்ந்தவர்களாக கண்டிப்பாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் 11வது இடத்துல சுக்கிரன் வருவதால் கலைத்துறையில் பெரிய பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல நல்ல வாய்ப்புகள் நீங்களே தேடாமல் உங்கள் வாச கதவை வந்து தட்டும். மேலும் அந்த வாய்ப்புகளை மற்றும் புகழின் உச்சத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அந்த வாய்ப்பால் உங்களுக்கு கிடைக்கும். மீடியாவின் வெளிச்சம் புகழ் உண்டாகும். ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதமானது கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு கொடுக்கும் பணம் திரும்பி வராது என்பதால் காசு பணம் கொடுப்பதில் மிகுந்த எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். கடந்த ஓராண்டாக மிகுந்த பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. மேலும் 12வது இடத்துல விரைய குருவாக இருப்பதால் பண விஷயத்தில் மிகுந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். குடும்பத்தை சமாளிக்க முடியாத நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும். இனிமே அந்த நிலைமைகள் எல்லாமே மாறப்போகுது. அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு வரவுகள் அதிகரிக்கும், புதிய உறவுகள் வருகை இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடும், மனைவி மக்களிடம் இணக்கமான சூழ்நிலை உருவாக்க போகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் லாபத்தில் இருப்பதால் மனைவியின் பக்கபலமாக இருப்பாங்க. அவர்களுடைய உறுதுணையால் பல நன்மைகளை பெறுவீங்க. 11ஆம் இடத்துல இருக்கும் சுக்கிரன் யோகமான குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்த போகிறாரு. மேலும் உங்களுடைய மகள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. குடும்பத்தில் கண்டிப்பாக திருமணம் செய்தி வருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த விஷயங்களும் நடக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 10வது இடத்திற்கு அதிபதி குரு பகவான். குரு தற்போது ராசியில் அமர்ந்திருப்பதால் நல்ல தொழில் அமையக்கூடும். தொழிலை புகழ்பெற்றக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். தொழிலினத்தில் நல்ல பண வரவு கிடைக்குங்க. மேலும் நல்ல வேலை கிடைக்கும். வருமானம் இரட்டிப்பாகும். தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலம் இருக்குதுங்க. நல்ல செல்வ செழிப்போடு தொழிலில் உயர்வையும் காணப்படுவீங்க. மேலும் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு வேலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து சேரும். பாஸ்போர்ட் விஷா விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருங்க. வதந்திகளை புறக்க தள்ளி செல்வது நல்லது. வெளிநாடுகளுக்கு செல்பவர்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். அற்புதமான காலமாக இருக்க போகுது. வேலை மாற்றத்திற்கு அருமையான காலகட்டமாகவும் இருக்க போகுது. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த தேக்க நிலைகள் மாறப்போகுது. +1 +2 படிக்கும் மாணவர்கள் நன்றாக பாடங்களை படிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் இருக்க போகுதுங்க. மேலும் கல்லூரி செல்லும் மாணவர்கள் உயர்கல்வியில் நினைத்த கல்லூரிகளில் நினைத்த துறையில் படிக்கும் யோகம் கிடைக்கும். கணினி வணிகவியல் படிப்பவர்களுக்கு வெற்றிகள் உண்டாகும்.
மேலும் நீங்கள் உங்களுக்கு கடவுள் காட்டக்கூடிய அறிகுறிகள் ப்ளஸ் பரிகாரம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேல்மலையனூரில் அமர்ந்திருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு வருவதால் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் அமாவாசைக்கு சென்று வழிபடுவது கூடுதல் நற்பலன்களை அள்ளி கொடுக்கும். பதவி உயர்வு, திருமணம், சந்தோஷம் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்க போகுது. செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மன வருத்தங்களுக்கு வாய்ப்பு உண்டாகும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. மேலும் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வு உண்டாகும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் கிடைக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு போதிய அளவு பண உதவி அப்படிங்கிறது, பண வசதி அப்படிங்கிறது கிடைப்பதால் மன நிறைவு கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தங்களுடைய பணிகளை எச்சரிக்கையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சக பணியாட்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக அந்த காலகட்டத்துக்கு அதை விட ரொம்ப நல்லதாக பார்க்கப்படுதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் நீங்கள் பணியிடத்தில் செய்வது நல்லது. இல்லை அப்படின்னா சில பல பிரச்சனைகள்லாம் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது அமையக்கூடும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது முழு கவனமாக இருப்பது நல்லதுங்க. நீங்கள் உங்களுடைய மன கருத்துக்களை மற்றவங்க கிட்ட பகிரும் பொழுது அவங்க அதை தப்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக்கக்கூடுங்க. அதனால் மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது பார்த்து கவனமாக பேசுங்க. மேலும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. மேலும் புதிய முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். முக்கியமாக இப்போதைக்கு நீங்கள் எந்த முதலீடு செய்கிறீங்களோ அதைவே மேற்கொள்ளுங்க. புதுசாக பெரிய முதலீடாகவும் எதையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 27, 29. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 4. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன். செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி துர்க்கையம்மனை வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக நான் சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஐயப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.